வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் பகுதிகளில் நேற்று துவங்கிய மழை இடைவேளையின்றி பெய்து வருகிறது. கூடலூர் தேவர் சோலை சாலை நான்காவது மைல் அருகே செவ்வாய் இரவு எட்டு நாற்பது மணிக்கு மூங்கில் தூர் சாலையில் விழுந்தது. அதே சாலையில் மூன்றாவது மைல் மீனாட்சி அருகே இரவு ஒன்பது முப்பது மணிக்கு கூடலூரில் இருந்து பாடந்துறை சென்ற பைக் மீது மரம் மற்றும் மின்கம்பம் சாய்ந்ததில் பைக் சேதமடைந்தது. அதில் பயணித்த பாடந்துறையைச் சேர்ந்த இப்ராஹிம் என்பவர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். அவர் சிகிச்சைக்காக தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். இதன் காரணமாக தமிழக கேரளா இடையே வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகனங்கள் சாலையின் இருபுறமும் நிறுத்தப்பட்டது. கூடலூர் வருவாய் அலுவலர் கல்பனா தலைமையில் மீட்பு பணி துரிதமாக நடைபெற்றது. சாலையில் சாய்ந்த மூங்கில் மற்றும் மரம் இரவு பதினோரு மணிக்கு அகற்றப்பட்டது. தொடர்ந்து போலீசார் போக்குவரத்தை சீரமைத்தனர். இதனிடையே இரவு மூன்றாவது பகுதியில் காட்டு யானை சாலையில் நின்றதால் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. டிரைவர்கள் சத்தம் போட்டு யானையை விரட்டினர். யானை வனப்பகுதிக்குள் சென்றதை தொடர்ந்து வாகனங்களை இயக்கினர். தொடர் மழையால் கூடலூர், பந்தலூர் பகுதிகளில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று கலெக்டர் அருணா விடுமுறை அறிவித்தார். தொடரும் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா அலுவலகத்தில் ஜமாபந்தி நிகழ்ச்சி நடந்தது. இதில் நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதிகாரிகளிடம் விவசாயிகள் கோரிக்கை மனு ஒன்றை அளித்தனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், பல்லடம் தாலுகா ஆபீஸ் நாளுக்கு நாள் சீர்கெட்டு வருகிறது. புரோக்கர்களால் பல்லடம் தாலுகா ஆபீஸ் நாசமாகி வருகிறது. ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களுக்கு துணை போகும் சில வருவாய் அலுவலர்களால் எண்ணற்ற விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றனர். புரோக்கர்களுக்கு துணை போகும் அதிகாரிகள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். தாமதத்தால் விவசாயிகள் வேறு யுக்தியை கையாள வேண்டிய நிலை உருவாகும் என எச்சரித்தனர். மேலும் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுக்கு நொய்யல் ஆறு மிகவும் முக்கியமானது. ஆனால் தண்ணீரை தவிர்த்து அனைத்து விதமான கழிவுகளும் குப்பைகளும் தான் நொய்யலில் ஓடி வருகின்றன. இதனால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு பாசனத்திற்கான தண்ணீர் மாசடைகிறது. நொய்யலை நம்பியுள்ள விவசாயிகள் எவ்வாறு விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு தொழிலை செய்ய முடியும்? இதையெல்லாம் தடுக்க வேண்டிய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்னதான் செய்கிறது என்று தெரியவில்லை. பேசாமல் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை இழுத்து மூடிவிடலாம். நொய்யல் ஆற்றில் கழிவுகளை கலப்பவர்கள் மீது சட்ட ரீதியான கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் காரசார விவாதம் செய்தனர். மதுரை அமெரிக்கன் கல்லூரியின் உடல்நலம் மற்றும் சுகாதாரத்துறை, மருத்துவ ஆய்வக தொழில்நுட்பத்துறை மற்றும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பாக உலக வெண்புள்ளிகள் தினம் மாணவர்களின் ஜப பாடலோடு அனுசரிக்கப்பட்டது. பேராசிரியர் ஜான் லிவிங்ஸ்டன் வரவேற்றார். கல்லூரி முதல்வர் டாக்டர் தவமணி கிறிஸ்டோபர் உறுதிமொழி எடுக்க அனைத்து மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் வழிமொழிந்தனர்.
வெண்புள்ளி நோயல்ல, பிறருக்கு தொற்றாது, பரம்பரை பரம்பரையாக வராது என்ற அறிவியல் உண்மையை அனைவரிடமும் கூறுவோம் என உறுதிமொழி ஏற்றனர். சிறப்பு விருந்தினராக மதுரை கல்லூரியின் ஓய்வு பேராசிரியர் தினகரன் கலந்து கொண்டார். வெண்புள்ளி எனும் விட்டிலிகோவினால் பாதிக்கப்பட்ட தலைமை ஆசிரியை விஜயலட்சுமி விழிப்புணர்வு உரை நிகழ்த்தினார். இந்நிகழ்ச்சியை முனைவர் டெபோரா ஞானசெல்வம் மற்றும் பேராசிரியர் ராஜேஷ் ஒருங்கிணைத்தனர். கல்லூரியின் துணை முதல்வர் மார்டின் டேவிட், நோடல் அதிகாரி பியூலா ரோபி கமலம், தொழிற்கல்வி படிப்பின் இயக்குநர் குணசுந்தரி மற்றும் துறை ஒருங்கிணைப்பாளர்கள் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே நெலக்கோட்டை பகுதியில் இரண்டு ஒற்றை யானைகள் முகாமிட்டு பகல் நேரங்களில் பொதுமக்களையும் வாகன ஓட்டிகளையும் அச்சுறுத்தி வருகிறது. இன்று காலை ஒன்பது மணிக்கு கூடலூர் அருகே அத்திப்பாலை பகுதியைச் சேர்ந்த சன்னி என்பவர் தனது மனைவி மேரி மற்றும் பதினோரு மாத பேர குழந்தையுடன் முள்ளன் வயல் பகுதியில் இருந்து கூடலூர் நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது சாலையில் நடந்து வந்த ஒற்றை யானை காரை தந்தத்தால் குத்தி சேதப்படுத்தியது. இதில் சன்னி, அவரது மனைவி மற்றும் குழந்தை அதிர்ச்சியடைந்தனர். அப்பகுதி மக்கள் யானையை துரத்தி மூவரையும் மீட்டு நெலக்கோட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தொடர்ச்சியாக ஒற்றை யானை பொதுமக்களையும் சாலையில் செல்லும் வாகனங்களையும் தாக்கி வருவதை கட்டுப்படுத்த வலியுறுத்தி மக்கள் மறியலில் ஈடுபட்டனர். கூடலூர் ஆர் டி ஓ செந்தில்குமார், உதவி வன பாதுகாவலர் அரவிந்த் அரசு, டி எஸ் பி சரவணன், தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி, வனச்சரகர் ரவி உள்ளிட்டோர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து உரிய அனுமதி பெற்று கும்கி யானைகள் கொண்டுவரப்பட்டு தொல்லை தரும் ஒற்றை யானைகள் இரண்டையும் அடர்த்தியான வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். கூடுதலாக வன பணியாளர்கள் மற்றும் அதிவிரைவு மீட்புக் குழுவினர் நெலக்கோட்டை பகுதியில் முகாமிட்டு பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. அதனை ஏற்றுக்கொண்ட பொதுமக்கள் மறியலை கைவிட்டனர். இதனால் தமிழக கேரள சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை சின்ன வீரம்பட்டி ஊருக்குள் இரவுதோறும் மர்ம விலங்கு நடமாடுகிறது. தோட்டங்களின் பட்டியில் அடைத்து வைத்துள்ள ஆடுகளை வேட்டையாடி ரத்தத்தை குடித்துவிட்டு செல்கிறது. சின்ன வீரம்பட்டியை சேர்ந்த விவசாயி கார்த்திக் என்பவரின் தோட்டத்திற்குள் இரவில் புகுந்த மர்ம விலங்கு பட்டியில் கட்டி வைத்த ஆறுக்கும் மேற்பட்ட ஆடுகளை கொன்று ரத்தத்தை குடித்துவிட்டு மாயமானது. ஆடுகளை வேட்டையாடும் மர்ம விலங்கு நடமாடுவதால் கிராம மக்கள் வெளியில் நடமாட முடியாமல் அச்சத்தில் முடங்கியுள்ளனர். மர்ம விலங்கு மனிதர்களை வேட்டையாடும் முன் அதை பிடிக்க வேண்டும். ஆடுகளை இழந்த விவசாயிக்கு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
ஆடு மாடு வளர்ப்பு நிறைய பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இந்த கடந்த சில வருடங்களாகவே இந்த மர்ம விலங்குகள்னு சொல்லி எல்லாம் நிறைய ஆடு மாடுகளை சேதம் பண்ணிகிட்டு இருக்குது. நேற்று இரவு பார்த்திங்கன்னா எங்கள் பட்டியில் வந்து இறங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு உருப்படி ஆடுகளை தின்னு போச்சு. இது நிறைய இந்த மாதிரி நிலைமை நீடிச்சுட்டே இருந்ததுன்னா எங்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. ஆடு மாடு எல்லாமே ரொம்ப இழப்பு வருதுங்க. இதே மாதிரி இருந்தால் குழந்தைகளும் கூட இயல்பாக இருக்க முடியாது போல் இருக்குது. தோட்டத்து சாலையில் வாழ்கிறக்கே ரொம்ப பயமாக இருக்குது. அதுக்கு பார்த்து வனத்துறை அரசு ஏதோ ஒரு எங்களுக்கு ஏற்பாடு பண்ணணும். இனிமேல் இந்த மாதிரி இழப்பு வராமல் அதுக்கு என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்கள். விவசாயிக்கு நாங்கள் அதுக்கு கோஆப்ரேட் பண்ணுறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அன்னை தெரசா நகரை சேர்ந்தவர் தாஸ், வயது ஐம்பத்தி ஏழு. சின்னப்பள்ளம் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ், வயது முப்பத்தி எட்டு. இருவரும் கூலி தொழிலாளர்கள். காலை பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் இருந்து வாழை இலையை தள்ளுவண்டியில் கொண்டு சென்றனர். பஸ் ஸ்டாண்ட் அருகே சென்றபோது அங்கிருந்த டிராபிக் சிக்னல் கம்பம் இவர்களது மேல் சாய்ந்தது. கம்பத்தின் அடியில் சிக்கி இருவரும் படுகாயமடைந்தனர். அருகில் இருந்தவர்கள் மீட்டு கொடைக்கானல் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். தாஸ் இறந்தார். கொடைக்கானல் போலீசார் விசாரிக்கின்றனர். கும்மிடிப்பூண்டியில் ஸ்ரீ சங்கரி யோகா பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பனிரெண்டாம் ஆண்டு நிறைவு விழா, சர்வதேச யோகா தின விழா மற்றும் உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு யோகா பயிற்சி மைய நிறுவனர் சந்தியா தலைமை வகித்தார். World wide book of record நடுவர் சிந்துஜா வினித், செந்தமிழ் விஜயன் முன்னிலை வகித்தனர். மாணவ மாணவியர் எண்பத்தி ஐந்து பேர் தொடர்ந்து பத்து நிமிடங்கள் மச்சாசனம் என்னும் யோகாசனத்தில் நின்று உலக சாதனை படைத்தனர். மாணவர்களின் உலக சாதனை world wide book of record புத்தகத்தில் இடம் பிடித்தது. சாதனை படைத்த மாணவ மாணவியர் மற்றும் பயிற்சியாளருக்கு உலக சாதனைக்கான சான்று வழங்கப்பட்டன. தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் காலை கூடியதும் கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து பேச அதிமுக எம்எல்ஏக்கள் அனுமதி கேட்டனர். சபாநாயகர் அப்பாவு அனுமதி மறுத்தார். அதிமுக எம்எல்ஏக்கள் சபையில் அமளியில் ஈடுபட்டனர். அவர்கள் வெளியேற்றப்பட்டு கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவருடைய எண்ணிக்கை அறுபதாக அதிகரித்து விட்டது. நாள்தோறும் மரணத்தினுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. சிகிச்சை பெறுடைய எண்ணிக்கை நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர் இருக்கின்றார்கள். பல பேருக்கு கண்ணு தெரியவில்லை, பார்வை இழப்பு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை விட முக்கியமான பிரச்சனை என்ன இருக்குது? இதை கூட மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பிரச்சனையை சட்டமன்றத்திலே விதியின் கீழ் நாங்கள் எழுப்பதற்கு அனுமதி கொடுக்க மறுக்கின்றார்கள். வலுக்கட்டாயமாக எங்களை வெளியேற்றிருக்கின்றார்கள். இது வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது. இந்த அரசு மக்களுக்கு நன்மை செய்யவில்லை, மக்களுடைய பிரச்சனை அணுக முடிய அணுகவில்லை, எதிர்க்கட்சியில் ஒடுக்கத்தான் பார்க்கின்றது. இன்றைக்கு நாடே பதறி போயிருக்கின்றது, நெஞ்சம் பதறுகிறது.
இன்றைக்கு பல பேர் இறந்து குடும்பம் அனாதியாக நடுத்தருவிலே நிற்கின்றது. பல பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பிரச்சனை கூட இந்த அவையிலே எடுத்து விவாதிக்கவில்லை என்றால் சட்டமன்றத்துக்கு வந்து என்ன பிரயோஜனம்?
மூணாறு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஒரு வாரமாக பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் மாட்டுப்பட்டி அணையில் சுற்றுலா படகு சேவை நிறுத்தப்பட்டது. மூணாறு மகாத்மா காந்தி காலனியில் முப்பது அடி உயரத்தில் இருந்து மண் சரிந்து குமார் என்பவர் வீட்டின் மீது விழுந்ததில் வீடு சேதமடைந்தது. அப்போது சமையலறையில் இருந்த குமாரின் மனைவி மாலா, வயது முப்பத்தி ஒன்பது, இவர் இடிபாடுகளில் சிக்கினார். போலீசார், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் வருவாய் ஊழியர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். மண்ணிற்குள் புதைந்து குற்றுயிராய் கிடந்த மாலாவை மீட்டனர். அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது வழியிலேயே இறந்தார். அப்பகுதியில் மீண்டும் மண் சரிவிற்கு வாய்ப்புள்ளதால் மண் சரிவு ஏற்பட்ட பகுதியை சுற்றிலும் வசித்தவர்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்தனர்.